வணக்கம், நான் வருண்குமார், திருச்சிராப்பள்ளி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். சென்ற வாரம் ஒரு பதிவு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. கொம்பன் ஜெகன் டீம் அப்படின்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி, கொம்பன் ஜெகன் வகையரா அப்படின்னு இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவை போட்டு விரைவில் தலைகள் சிதறும் அப்படின்னு ஒரு என்னுடைய ஃபோட்டோவை போட்டு மிரட்டல் தோணியில் அந்த இறந்து போன நபருடைய வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் போட்டிருக்கிறாங்களே, யார் இவங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியா செல் மூலமாகவும் சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாகவும் விசாரணை பண்ணோம். விசாரணை பண்ணதில் ஒரு 3-4 பேரை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். அவங்கள விசாரித்ததில் வந்து அவங்கெல்லாம் இளஞ்சீரார்கள்னு தெரிஞ்சுது. 18 வயசுக்கு உட்பட்ட சிறுவர்கள். இந்த இளஞ்சீரார்கள் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கொம்பன் ஜெகன் அப்படின்ற பேரில் இருக்கிற ஜெகன் வந்து சென்ற வருடம் காவல்துறையினருடைய நடவடிக்கையால் ஒரு ஆய்வாளரை தாக்க வரும்போது துப்பாக்கி சுடு நடந்து அவர் இறந்துடுறாரு. அந்த தொடர்ச்சியாக அவரை பின்பற்றுகிற இந்த இளைஞர்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வராங்க. எதனால் போடுறாங்க அப்படின்னா, அவரை ஃபாலோ பண்ணணும், அவரை மாதிரி நாங்களும் அவங்க சொல்கிற வார்த்தைகள் வந்து கெத்தா மாசா, காவல்துறையினருடைய பாதுகாப்பில் அப்படின்னு. இது காவல்துறையினருடைய பாதுகாப்பில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, இந்த ஃபேஸ்புக்கில் வர ஸ்டோரிஸு இதெல்லாம் வந்து அவரை நீதிமன்றத்துக்கு உட்படுத்தும் போது, சிறைக்கு கொண்டு போகும் பொழுது, காவல்துறையுடைய விசாரணைக்கு எடுத்துகிட்டு வரும்போது காவல்துறையினர் கூட இருப்பாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை வீடியோ அவருடைய ஃபாலோவர்ஸு அவரே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சினிமாவில் இருக்கிற பேக்ரவுண்டு மியூசிக் ஒன்று போட்டுட்டு இதை ரொம்ப பிரம்மாண்டமாக காட்டிக்கிறதுக்காக போடுறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் நம்மளும் இப்படி வாழணும்னு இளைஞர்கள் வந்து தவறான பாதையில் போக நினைக்கிறாங்க. இந்த சிறுவர்கள் அந்த மாதிரி வழக்கு பதிவு செய்து விட்டோம். வாத்தலை காவல் நிலையத்தில் விசாரணை பண்ணதில் இந்த புரிதல் இல்லாமல், முதிர்ச்சி இல்லாமல் இந்த சிறுவர்கள் பெற்றோர்களுடைய கண்காணிப்பு இல்லாமல், குடும்பத்தின் கண்காணிப்பு இல்லாததுனால இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்கன்னு தெரிய வந்துச்சு. உடனடியாக குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அவங்களோட குடும்பத்தினரையும் கூப்பிட்டு அறிவுரை வழங்கி, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுலெல்லாம் என்ன பதிவு பண்ணுறோம், என்ன பார்க்குறோம், இதுலெல்லாம் வந்து ஒரு கண் பார்வை இருக்கணும் குடும்பத்தினருக்கு. ஏன்னா இப்போ நிறையா இந்த டூ வீலரில் சாகசம் செய்கிற மாதிரி எல்லாம் வீடியோஸு, ரீல்ஸ் எல்லாம் வருது. போதைப் பொருட்கள் பழக்கங்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி சில பேர் போடுறாங்க.
பாட்டு, கானா பாட்டு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதில் எல்லாத்துலேயுமே வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம், கைது பண்ணியிருக்கிறோம். இதை வந்து ஒரு தவறான காரியத்தை செஞ்சு அதில் பெருமைப்படுத்தி கொள்ள, தான் பெரியாள் என்று காட்டிக்கொள்ள சில பேர் பண்ணுறாங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், எக்ஸ் தளம் இதிலெல்லாம் வந்து யார் ஒருத்தர் அதிக லைக்ஸு ஷேர் வாங்குறாங்க அப்படின்றது தான் இப்போது எல்லாரும் ஆசைப்படுறது. அந்த லைக்ஸு ஷேர் வாங்குறதுல ஏதாவது கோமாளித்தனம், குட்டிக்கரணம் அடிக்கிற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அது தவறான காரியம். ஏன்னா ஒருத்தர் வாக்கிங் பண்ணுற மாதிரியோ ஜிம்முக்கு போகிற மாதிரியோ போட்டால் பெருமளவில் லைக்ஸு கிடைக்கிறது இல்லைன்னு நான் உணர்கிறேன். அதே இது ஒரு மரத்துலேருந்து கீழே குதிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு டூ வீலரில் சாகசம் பண்ணுற மாதிரியோ போட்டால் அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு டூ வீலரில் வந்து 220 வரைக்கும் ஸ்பீடு போகலான்னா இவர் 200ல் ஓட்டி காமிக்கிறார், என் பைக்கில் இவ்வளோ வேகமாக என்னால் போக முடியும். இதெல்லாம் தவறு. இது பின்னாடி வழக்குகள் வருது. வழக்குகள் வர்றதுனால இவங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படலாம். எந்த வேலைக்கும் போக முடியாது, என்ஓசி கிடைக்காது, வெளிநாடு போக முடியாது. எந்த போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு வந்தாலும் இவருடைய பின்னணி அதில் பதிவாயிருக்கு. இந்தியாவில் இல்லை உலகத்தில் எங்கே போனாலும் இவர் மேலே ஒரு குற்ற வழக்கு இருக்குன்றது ரெக்கார்டில் வந்துடுது. பாஸ்போர்ட் கிடைக்காது, ஈவன் அரசாங்கம் கொடுக்குற சலுகைகள் கிடைக்காது. வேலைக்கு போகும்பொழுது பிரச்சனை, கல்லூரியில் போகும்பொழுது கூட குற்றப்பின்னணி உள்ள மாணவன் அப்படின்னா அதுக்கான சரியான ஒரு காலேஜில், கல்லூரியில் இல்லை மேற்படிப்புக்கு போகும்போது இவருக்கு பிரச்சனையாக வந்து முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் மொபைல் ஃபோனில் இவங்க என்ன பார்க்குறாங்க, என்ன மாதிரி ரீல்ஸ் பார்க்குறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இப்போது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் நீங்கள் வந்து ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் அது சம்மந்தமான விஷயங்கள் வருது. என்னுடைய தனிப்பட்ட உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து ஆர்கிடெக்சர், பழங்காலத்து பில்டிங்ஸு, நாட்டுப்புற சமையல் இதெல்லாம் நான் பார்ப்பேன். ஏன்னா என்னுடைய ஃபேஸ்புக்கு, எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணால் அதுதான் வரும். நம்ம என்ன பார்க்குறோமோ அதை ஆட்டோ ப்ராம்ப்ட் பண்ணும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறாரு, டிவி வாங்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் தொடர்ச்சி அதை பற்றி தேடும் பொழுது அடுத்தடுத்து பைக் சார்ந்த, டிவி சார்ந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நிறையா அவருக்கு வரும். இதெல்லாம் ஆட்டோ ஜெனரேட்டட் கண்டென்ட். இந்த மாதிரி தவறான விஷயங்களை இவங்க தேடி பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா, ஆயுதம், இப்போ சினிமாலெல்லாம் நிறையா ஆயுதம் வர்ற காட்சியெல்லாம் இருக்குல்ல, சண்டை போடுற மாதிரி. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு செனாரியோ இல்லைன்னாலும் பெரிய ஆயுதம் வச்சுருக்கிற மாதிரி, துப்பாக்கி வச்சுருக்கிற மாதிரி, தோட்டாக்கள் வச்சுருக்கிற மாதிரி வர்ற சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இவங்க அது மாதிரி கண்டென்ட்டே இவங்களுக்கு வருது. அதை பார்த்துட்டு நம்மளும் இப்படி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இவங்களுடைய கைபேசியை என்ன பார்க்குறாங்க, ஆன்லைன் கேமிங்கில் ஏதாவது அடிக்ட் ஆகிருக்காங்களா, ஆபாச படங்கள் எதையாவது பார்த்து அடிக்ட் ஆகிருக்காங்களா? இந்த ஆன்லைன் கேமிங், சூதாட்டம் இதில் ஏதாவது அடிக்ட் ஆகிருக்காங்களா? நிறைய ஆன்லைன் ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு சொல்லி போலியான ஷேர் மார்க்கெட் மாதிரி க்ரியேட் பண்ணி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வருது, நிறைய பேர் பணத்தை இழந்திருக்கிறாங்க. அதில் ஏதாவது பணம் போட்டு அடிக்ட் ஆகிறாங்களா? விளையாட்டு சார்ந்த சூதாட்டம் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காங்களா? இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்கணும். தொடர்ச்சியாக ஒருத்தர் கைபேசியிலேயே உட்காந்துட்டு இருக்கிறாரு, அதையே பார்த்துட்டு இருக்கிறாரு, ஒரு பெண் பிள்ளை அதையே பார்த்துட்டு இருக்கு, ஃபோன் பேசிகிட்டே இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க அடிமையாக இருக்காங்க. அது என்னன்னு பெற்றோர்கள் கண்காணித்து அதுக்கு தேவையான உரிய நடவடிக்கை எடுக்கணும், தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை பதிவு பண்ணினால் சோஷியல் மீடியா செல் மூலமாக, சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக காவல்துறை உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருக்குது. குற்ற நடவடிக்கை நிச்சயமாக வரும். சோஷியல் மீடியா அனானிமிட்டி, நம்ம என்ன பதிவு பண்ணுறோம், ஃபேக் ஐடியில் பதிவு பண்ணுறோம்னு யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை பதிவு பண்ணும்போது கண்டுபிடித்து விடுவோம். இந்த வழக்கு, இந்த ஜெகன் டீம், ஜெகன் வகையரா அப்படின்னு போட்ட பதிவுகள் அனானிமஸாக கிரியேட் பண்ண ஐடின்னா கூட நாங்கள் யார் இதை பதிவு பண்ணான்னு சொல்லி அவங்க பேரில் வழக்கு பதிவு செய்து விட்டோம் வாத்தலை காவல் நிலையத்தில். அதனால் யாரும் அனானிமஸாக இருக்கோம், நம்ம யார் என்ன பதிவு பண்ணுறோன்னு தெரியாதுன்னு நினச்சி இந்த மாதிரி தவறான விஷயங்களை பதிவு செய்ய வேண்டாம் என்று கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.